Hi Chellakuttis, welcome to Baby Craft and Art Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, எல்லோரும் ரொம்ப சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப சேஃபாக இருக்கேன். ஓகே, இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு ஈஸியான கிராஃப்ட்டுன்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதிரி ரீயூஸ் ஐடியா தான் பண்ண போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்த வீடியோ தான் இது. அமுல் ஸ்ப்ரே டின்னு இருக்கு இல்லையா, அதை வச்சு கிராஃப்ட் கேட்டிருந்தாங்க. தொடர்ந்து இதோட மூணாவது டைம் கேட்டாங்க. அதான் சரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா அமுல் ஸ்ப்ரே டின் அது வந்துட்டு என்னன்னு தெரியல, என்கிட்ட இல்லவும் இல்லை. சரி டின்னு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு என்கிட்ட பெயிண்ட் யூஸ் பண்ண காலியான டின் ஒன்று இருந்தது. சரி நான் வந்துட்டு இதில் உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு என்கிட்ட இருக்க ஐடியா வச்சு நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் வந்துட்டு இதே ஐடியாவை உங்ககிட்ட இருக்க டின் யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு அதை நான் மூடி நமக்கு தேவையில்லை, மூடியை எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ணிடலாம். இல்லை ஏற்கனவே பெயிண்ட் இருந்தனால அதை வச்சு நான் ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக மேலே வந்துட்டு ஒயிட் கொடுத்து பார்த்தேன். நார்மல் பெயிண்ட் இல்லையா இது, இது அக்ரிகல் பெயிண்ட், அது வந்துட்டு ஒட்டலை. சரி லைட்டாக அது வந்துட்டு மின்ற மாதிரி இருந்ததா, அதனால நான் வந்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கிட்டு லேசாக வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டுட்டேன். ரொம்ப நீட்டாக நமக்கு உள் பக்கம் வெளிப்பக்கம்லாம் பெயிண்ட் பண்ணணும் அப்படின்னு இல்லை. வெளியே வந்துட்டு நீங்கள் நார்மலாக பண்ணால் போதும். எப்படி நம்ம ஃபுல்லாக வந்துட்டு ஒர்க் பண்ணி அதை கவர் பண்ணிவிடுவோம், அதுக்காக தான். ஓகே, நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரில் பெயிண்ட் பண்ணிவிட்டு ஓரமாக அந்த டின்னை வந்துட்டு காய வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதில் ஃபுல்லாகவே நம்ம டெக்கரேட் பண்ண போகிறது இந்த மாதிரி க்ளே யூஸ் பண்ணி தான். என்கிட்ட இருக்க எல்லா க்ளேவும் நான் வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஒன்று மட்டும் பண்ணி காமிக்கிறேன். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நார்மலாக ஒரு ஃப்ளவர் தான் மேக் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸியாக எல்லாருமே பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் தான் மேக் பண்ண போகிறோம். அதுக்கு க்ளே எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒயிட்டும் ப்ளூ வந்துட்டு பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ப்ளூவில் வந்துட்டு அந்த ஃப்ளவர் இருக்க மாதிரி ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்ட் ஷேப் பிடிச்சி சுற்றில இந்த மாதிரி வச்சுட்டேன். ஒரு அஞ்சு ரவுண்டு இருக்க மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சென்டரில் நான் வந்துட்டு ஒயிட் கொடுத்துக்கிறேன். இந்த காம்பினேஷன் வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, அதனால தான் என் ஃபேவரட் கலர், அதனால தான். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த க்ளேலேயே இந்த மாதிரி வந்துட்டு ஸ்டிக்கு மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு அந்த ஃப்ளவரில் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பார்க்க ஒரிஜினலாக பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சென்டரில் இருக்க அந்த க்ளேயில் ஏதாவது ஒரு ஸ்டிக்கு மாதிரி வச்சு இந்த மாதிரி குத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ஃப்ளவர் லுக்கில் செம்ம க்யூட்டாக அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், அழகாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நான் நிறையா பண்ணி வச்சுருக்கேன். எல்லா கலர்ஸ்லேயும் வந்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி சும்மா நான் அப்படி இப்படி வந்துட்டு பண்ணி வச்சுட்டேன். க்ளே வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஒரு செட்டு க்ளேவே வந்துட்டு எனக்கு சரியாக இருந்தது. இது வந்துட்டு நான் கொஞ்சம் தான் இப்போதைக்கு உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். இன்னும் அந்த க்ளேலாம் வந்துட்டு நான் ரெடி பண்ணணும். இதை ஃபுல்லாக நான் ரெடி பண்ணிவிட்டு மொத்தமாக உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப ஈஸி தான் அந்த ஃப்ளவர் மேக் பண்ணுறது. ஓகே, இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே மேக் பண்ணி எடுத்துட்டேன். இவ்வளோ இது கிடச்சிது எனக்கு. பார்க்கவே கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்குது, செம்ம க்யூட்டாக இருக்குது. ஏதோ ஒரு பூந்தோட்டத்தில் இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. ஓகே, இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இதை எப்படி அந்த டின்னில் வந்துட்டு நான் அப்ளை பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ளவரோட பேக் சைடில் இந்த மாதிரி லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த டின்னு ஃபுல்லாகவே இந்த ஃப்ளவரை தான் நான் வந்துட்டு அப்படியே ஒட்ட போகிறேன். இவ்வளோ க்ளூ தேவையில்லை, லைட்டாக வச்சுக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் தெரியாமல் க்ளூ கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டேன். சும்மா லைட்டாக க்ளூ வச்சா போதும். லாஸ்ட்லலாம் பார்த்திங்கன்னா நான் சும்மா ஒவ்வொரு டாட் மாதிரி தான் வந்துட்டு வச்சுருந்தேன். இதே மாதிரி சுற்றிலையுமே வந்துட்டு ஃபுல்லாக ஒட்டிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கேப் இல்லாத மாதிரி ஒட்டிக்கோங்க. எப்படியும் கேப் இருக்கும் தான், ரொம்ப கேப் இல்லாமல் கொஞ்சம் ஒட்டி ஒட்டி நம்ம வந்துட்டு ஒட்டிடலாம். பார்க்க கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், இதில் எந்த ஒர்க்கும் கிடையாது. இந்த ஃப்ளவர் பண்ணுறதுக்கு தான் நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி எடுத்து ஒட்டுறது மட்டும்தான் நமக்கு வேலையே. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக காமிச்சிட்டேன், ஸ்லோவாக காமிச்சா ரொம்ப லேட் ஆகிடும். இப்போ பாருங்கள், மேலெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருந்தது. அந்த இடத்துலலாம் வந்துட்டு நான் குட்டி குட்டியாக ஃப்ளவர் வந்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒட்டிட்டேன். நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கேப் உங்களுக்கு எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் குட்டி ஃப்ளவர் வந்துட்டு ஒட்டிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இதே மாதிரி ஒரு ரெண்டு கலரில் மட்டும் குட்டி குட்டியாக ஃப்ளவர் பண்ணி வச்சுருக்கேன். பெருசாக பண்ணோம் இல்லையா, அதே மெத்தடில் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சின்ன சைஸில் பண்ணணும், அவ்வளோதான். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு அது டின்னுன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியுது இல்லையா, அது ஃபுல்லாக தெரியாமல் இருக்கிறதுக்காக அந்த மேலே வந்துட்டு இந்த மாதிரி இருக்குல்ல கொஞ்சம் அந்த அது ஏதோ சொல்லுவாங்க, மேலே அந்த மூடி போடுற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடம் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளவரை வச்சு கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நம்ம வந்துட்டு டின்னில் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்றதே தெரியாது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு சும்மா டபுள் கலரில் வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் கலர் கலராகவும் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச கலர்லேயும் பண்ணலாம், ஒரே கலர்லேயும் பண்ணலாம், அது உங்கள் இஷ்டம் தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டேன். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள், ரொம்பவே அழகாக ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உள்ளே வந்துட்டு நீங்கள் பெயிண்ட் பண்ணுறதும் உங்கள் இஷ்டம் தான், பண்ணாமலும் விட்டுறலாம். இது பெயிண்ட் பாக்ஸுன்றனால உள்ளவே பெயிண்ட் இருந்தது, அதனால நான் அப்படியே விட்டுட்டேன். அவங்க சொன்ன டின் வந்துட்டு என்கிட்ட இல்லை, அதனால தான் நான் இதில் பண்ணி காமிச்சிருக்கேன். கோவிச்சுக்க வேணாம். இதே மெத்தடாக இதே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நீங்கள் சொன்ன டின்னில் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ இதை எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு இதில் சும்மா ஒரு ஃப்ளவர் வாஷ் மட்டும் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். அந்த மாதிரி ஃப்ளவர் மேக் பண்ணி நம்ம வந்துட்டு உள்ளே வச்சுக்கலாம். நான் வச்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இது ஏற்கனவே நம்ம பிளாஸ்டிக் கவரில் செஞ்ச ஒரு ஃப்ளவர் தான், பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். வீடியோ வேணால் செக் பண்ணி பாருங்கள், நம்மளோட சேனலில் இருக்குது. இதை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே எடுத்து நான் உள்ளே வச்சுட்டேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ளவர்லாம் செஞ்சு, இல்லை நீங்கள் ஹோம்மேடாக வா ஹோம்மேடாக பண்ணலாம், இல்லைன்னா கடையில் கூட வாங்கி இந்த மாதிரி நீங்கள் உள்ளே வச்சுட்டு உங்கள் டேபிள் முன்னாடி வச்சிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இல்லை நீங்கள் பென்சில் ஸ்டாண்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஐடியா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வந்துட்டு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோ கேட்டவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஓகே, பாய் பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.